ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் மாதம் மிதுன ராசி அன்பர்களுக்கு எப்படி அமையப் போகிறது, கிரக நிலைகளின் தாக்கங்கள், நன்மைகள் மற்றும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன என்பதை இந்த பதிவில் விரிவாக காணலாம். இந்த மாதத்தில் உங்கள் ராசிக்கு மூன்றாம் வீட்டிற்கு சுக்கிரன், ஐந்தாம் வீட்டிற்கு செவ்வாய், நான்காம் வீட்டிற்கு புதன் மற்றும் சூரியன் ஆகியோர் பெயர்ச்சி அடைய போகின்றனர். உங்கள் ராசி அதிபதியான புதன் நான்காம் வீட்டிலும், குரு முதல் வீட்டிலும், சனி பத்தாம் வீட்டிலும் சஞ்சரிக்கவிருக்கின்றனர். இந்த கிரக நிலைகள் மிதுன ராசி அன்பர்களுக்கு பொதுவான கலவையான பலன்களை தரும். மிதுன ராசி அன்பர்களே, நீங்கள் புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்டவர்கள். நீங்கள் எந்த ஒரு பிரச்சனையையும் துல்லியமாக எடை போட்டு நீதியை நிலைநாட்டுவதில் வல்லவர்களாக இருப்பீர்கள். தன்னம்பிக்கையுடனும் தனித்து வாழ விரும்புவீர்கள். எந்த வேலையையும் ஆர்வத்துடன் சுறுசுறுப்பாக செய்வீர்கள். சூழ்நிலைக்கு தகுந்தாற்போல் உங்களை மாற்றிக்கொள்ளும் இயல்பு உங்களிடம் உண்டு. பேச்சாற்றல் அதிகம் இருக்கும். தொழில் ரீதியாக இந்த மாதம் நல்ல மாற்றங்கள் உண்டாகும். உங்கள் கடின உழைப்பு அங்கீகரிக்கப்படும். மாதத்தின் முதல் இரண்டு வாரங்களில் வேலை பளு குறைவாக இருக்கும். புதிய வேலை தேடுபவர்களுக்கு இந்த நேரம் சாதகமாக அமையும். உங்கள் நான்காம் வீட்டில் கிரகங்களின் கவனம் இருப்பதால் தனிப்பட்ட பிரச்சனைகள் வேலையை பாதிக்காதவாறு கவனமாக இருக்க வேண்டும். நிதி ரீதியாக இந்த மாதம் கவனமாக இருக்க வேண்டிய மாதம். எதிர்பாராத செலவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. குறிப்பாக சொத்து அல்லது வாகனம் தொடர்பான செலவுகள் வரலாம். மாதத்தின் கடைசி இரண்டு வாரங்களில் ஆடம்பர செலவுகளை தவிர்ப்பது நல்லது. அது நிதி சிக்கல்களுக்கு வழிவகுக்கும். குடும்ப வாழ்க்கைக்கு இந்த மாதம் மிகவும் நல்ல நேரம். உங்கள் தாயின் ஆரோக்கியம் மேம்படும். குடும்ப உறுப்பினர்களுடன் அதிக நேரம் செலவிட வாய்ப்பு கிடைக்கும். குழந்தை பாக்கியம் அல்லது திருமணம் போன்ற சுப காரியங்களுக்காக காத்திருப்பவர்களின் விருப்பங்கள் இந்த மாதம் நிறைவேறக்கூடும். இந்த மாதம் வியாபாரிகளுக்கு நல்ல வருமானம் மற்றும் வளர்ச்சி உண்டாகும். புதிய ஒப்பந்தங்கள் அல்லது கூட்டாண்மை உருவாக்க வாய்ப்புள்ளது. கூட்டாளிகளுடன் வெளிப்படையாக இருப்பதும் புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடும் முன் நன்கு ஆராய்வதும் அவசியம். மாணவர்களுக்கு இந்த மாதம் கலவையான பலன்கள் கிடைக்கும். படிப்பில் முழுமையாக கவனம் செலுத்துவது அவசியம். கடின உழைப்பு எதிர்பார்த்த மதிப்பெண்களை பெற்றுத்தரும். தேர்வு நேரங்களில் மன அழுத்தத்தை கட்டுப்படுத்த வேண்டும். பரிகாரங்கள்: நிதி நிலைமை மேம்பட குபேரனை வணங்குவதும் குபேர மந்திரங்களை சொல்வதும் நல்லது. குலதெய்வ வழிபாடு இந்த மாதத்தில் உங்களுக்கு சாதகமான பலன்களை பெற்றுத்தரும். குழந்தைகளின் நலனுக்காக செவ்வாய்க்கிழமைகளில் அனுமன் சாலிசா பாராயணம் செய்வது நன்மையை பயக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.